சித்ரங்கதா தேவிக்கு என்னோட தான் கல்யாணம் நடக்கும்.
இல்ல இல்ல, என்னோட தான் நடக்கும். என் கூட தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா எல்லாரை விட நான் தான் தகுதியானவன். உங்க எல்லாரை விட புத்திசாலி நான் தான்.
நீங்களா அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிறீங்க. இங்க நான் தான் சித்ரங்கதா தேவிக்கு ரொம்பவே தகுதியானவன். அதனால நான் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன்.
இல்ல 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 நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இல்ல இல்ல, நான் தான் கல்யாணம் பண்ணுவேன்.
இல்ல, நான் தான்
நான் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றேன்ல. நான் தான் தகுதியானவன். நீங்கெல்லாம் தகுதியானவங்களே கிடையாது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னை விட புத்திசாலி யார் இருக்கா?
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் சொல்றத கேளுங்க.
உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு?
அமைதியா இருங்க.
நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அமைதி, அமைதியா இருங்க. தயவு செஞ்சு அரசவையோட மரியாதையை காப்பாத்துங்க. நீங்க எல்லாரும் அரசவையில ஒரு நல்ல பதவியில இருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்கிறது நல்லா இருக்கா என்ன? நான் சொல்றதை எல்லாரும் கவனமாவும் பொறுமையாவும் கேளுங்க. தேவி சித்ராங்கதா யார கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ அது முழுக்க முழுக்க அவங்களோட முடிவு, உங்க முடிவு இல்ல.
குரு சரியா தான் சொல்றாரு.
சரியா சொன்னீங்க குருவே.
குரு சரியா தான் சொல்றாரு. குரு சொல்றது சரிதான்.
ம்,
சரிதான்.
குரு சொல்றது சரிதான், சரிதான்.
உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. தேவி சித்ராங்கதா யார கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. நான் அதை அவங்க கண்ணிலேயே பார்த்தேன். அவங்க கண்ணில் எனக்கான காதல் தெரிஞ்சது. பயங்கரமான காதல்.
குருஜி, உங்ககிட்ட ஏதோ பெரிய தெய்வீக சக்தி இருக்குன்னு தான் கேள்விப்பட்டோம்.
அப்படின்னா ஒரு பொண்ணோட கண்ணுல என்ன தெரியுதுன்னு அந்த சக்தியை வச்சு சொல்ல முடியுமா?
டேய், கொஞ்சம் சும்மா இருங்கடா முட்டாளுங்கடா. நடுவுல பூந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
மகாராஜா அறைக்குள்ள இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அவர் அரசவைக்கு கிளம்பிட்டாரு. மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! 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 மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்தா எனக்கு இந்த நொடி என்ன தோணுதுன்னா, நான் உங்க எல்லார்கிட்டையும் நான் என்ன விஷயம் சொல்ல வந்தனோ அந்த விஷயம் உங்க எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மகாராஜா, உங்களோட பிரகாசமான இந்த முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க ஏதோ ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை தான் சொல்ல போறீங்கன்னு.
உண்மைதான் குருவே. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சித்ராங்கதா தேவி அவர்கள் நம்ம விஜயநகரத்துல அவங்களுக்கான வரனை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஏற்கனவே தேடி முடிச்சாச்சு மகாராஜா.
ஆமா குருவே.
அடடா, ஒருவேளை எனக்கும் சித்ராங்கதாவுக்கும் நடுவுல இருக்கிற விஷயம் மகாராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. நேரடியா சித்ராங்கதா தேவியே அவர்கிட்ட சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மகாராஜா. உங்க எல்லார்கிட்டையும் சொல்றதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த
குருவே குருவே, இந்த விஷயத்த நானே எல்லாருக்கும் சொல்றேன்.
சரி மகாராஜா, மன்னிச்சிருங்க மகாராஜா. ஒரு நிமிஷம் மகாராஜா, மன்னிக்கணும் மகாராஜா. நீங்க சித்ராங்கதா தேவிய இன்னைக்கு சந்திச்சிங்களா?
ஆமா குருவே, அவங்கள நான் பார்த்தேன். அதோட இன்னைக்கு காலையில அவங்களோட சம்மதத்தை கூட அவங்க தெரிவிச்சிட்டாங்க. உங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை தெரிவிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது என்னன்னா, சித்ராங்கதா தேவி அவர்கள் அவங்களுக்கான மணமகனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது யாருன்னா நான் தான். குருஜி, என்னாச்சு குருஜி? உங்களுக்கு இதுல சந்தோஷம் இல்ல போல இருக்கே.
மகாராஜா, ரொம்ப சந்தோஷம் மகாராஜா. இந்த செய்தியை கேட்டதும் மகாராஜா எனக்கு எவ்வளோ ஆனந்தமா இருக்கு தெரியுமா மகாராஜா. இதை கேட்டு கண்ணு கலங்கிடுச்சு மகாராஜா. சித்ராங்கதா அவர்கள் உங்களோட மூணாவது ராணியா வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த விஷயத்தை பத்தி நீங்க பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட கலந்து பேசினா நல்லா இருக்கும்னு தோணுது.
இல்ல குருவே, இல்ல. பண்டித ராமகிருஷ்ணா கிட்ட இதை பத்தி பேச எந்த அவசியமும் இல்ல.
அதுவும் இல்லாம உஜ்ஜை நகரத்திலிருந்து திரும்ப இங்க வந்ததிலிருந்தே அவருடைய நிலைமை, அதாவது அவருடைய மனநிலைமை கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. அவருக்கு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது.
மகாமந்திரி திம்மராசு அவர்கள்,
அவர் ஊர்ல இல்லையே குருவே. அவரு முக்கியமான அரச வேலைக்காக மஸ்லிப்பட்டணம் போயிருக்காரு.
இதுதான் இந்த பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையா இருக்கு. எந்த இடத்துல அவன் முக்கியமா தேவைப்படுறானோ அந்த இடத்துல அவன் இருக்கவே மாட்டான்.
குருவே.
சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா.
தேவி சித்ராங்கதா என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த கல்யாணம் அவங்க விருப்பப்பட்ட இடத்துல நடக்கணும்னு. அதோட இந்த விஷயத்தை பத்தி கலந்து ஆலோசிக்கணுங்கிறதுக்காக அவங்க இப்ப அரசவைக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் தேவி.
வணக்கம் குருவே.
வணக்கம். மனசு சுக்குநூறா உடைச்சிட்டீங்களே.
ஏதாவது சொன்னீங்களா குருவே?
அது வந்து உங்களுக்கு இங்க எந்த இடத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் தேவி சித்ராங்கதா?
மகாராஜா, விஜயநகரத்துக்கு நடுவுல மலையடிவாரத்துக்கு கீழே இருக்கிற குகைக்கு வெளியே.
ஆ ஆ குகையா? ஆனா இந்த மாதிரி வித்தியாசமான இடத்தை தேர்ந்தெடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு தேவி சித்ராங்கதா?
மகாராஜா, அந்த குகை ரொம்பவே புனிதமான ஒரு இடம். மகாபாரத காலத்திலேயே நிறைய முனிவர்கள் எல்லாம் அந்த குகைக்குள்ளதான் தவம் செஞ்சிருக்காங்க. அப்புறம் எனக்கும் கூட நம்மளோட கல்யாணத்தை இந்த மாதிரி புனிதமான இடத்துல பண்ணதான் ஆசை.
எப்படி இந்த விஷயம்லாம் ஒரு ராஜகுருவா இருந்தும் எனக்கு தெரியாம இருக்கு?
கல்யாணம் தான் முக்கியம் குருவே. அது அரசவையிலையா இல்ல குகையிலையாங்கிறது முக்கியமே இல்லை.
சரியா சொன்னீங்க மகாராஜா.
எனக்கு முழு சம்மதம்.
நான் இப்ப கிளம்புறேன் மகாராஜா. காலையில குகைக்கு வெளியே நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
அப்படியே ஆகட்டும் தேவி சித்ராங்கதா.
எனக்கு அப்பா அம்மா இல்லாததால இந்த கல்யாணத்துக்கான எல்லா வேலையும் நானே தான் செஞ்சாகணும். நான் இப்ப கிளம்புறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்.
நான் இருக்கும்போது நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க ஓய்வெடுங்க. கல்யாண வேலைகளை நானே பாத்துக்கிறேன்.
இல்ல மகாராஜா, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. இந்த வேலையெல்லாம் நானே தனியா பாத்துக்கிறேன். நன்றி மகாராஜா.
நன்றி.
நன்றி குருவே.
நன்றி. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க ஏதாவது சொன்னீங்களா குருவே?
நீங்க நீடூழி வாழணும்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா, நான் இப்பதான் கேள்விப்பட்டேன், நீங்க தேவி சித்ராங்கதாவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
ஆமா, உன்னோட தேவை இருக்கும்போதெல்லாம் நீ வரமாட்ட, இப்போ வந்திருக்க.
இப்படி பண்ணாதீங்க மகாராஜா. தேவி சித்ராங்கதா இந்த நகரம் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு தொற்று நோய். நீங்க இந்த நகரத்துடைய பாதுகாவலன். விஜயநகரத்துக்கு நீங்க தேவை மகாராஜா. நீங்க
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தேவையில்லாம யோசிக்கிறீங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னல, உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுதுன்னு. நீங்க வீட்டுக்கு போங்க, நல்ல உணவை சாப்பிட்டுட்டு நல்லா ஓய்வெடுங்க. ஆ, அப்புறம் மறந்துடாதீங்க, காலையில உங்க நண்பனுக்கு கல்யாணம், தயாரா வந்துருங்க.
மகாராஜா, தேவி சித்ராங்கதாவுக்கு அவ்வளவு தங்கம் எங்கிருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா?
இல்ல பண்டித ராமகிருஷ்ணா, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா அதை பத்தி நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு கூட விவரங்களை சொல்றேன்.
ஒரு நிமிஷம் மகாராஜா, இந்த கல்யாணம் ஆக போற இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க பண்டிதர்களுக்கு தானம் கொடுக்கணும், நல்ல காரியத்துக்காக. எனக்கு கொடுக்கற மாதிரியே ஊர்ல இருக்கிற எல்லா பண்டிதர்களுக்கும் கொடுக்கணும்.
கண்டிப்பா குருவே, நிச்சயமா.
ரொம்ப நன்றி மகாராஜா.
மகாராஜா, நாங்களும் கூட பண்டிதர்கள் தான்.
மகாராஜா, நாங்களும் கூட பண்டிதர்கள் தான்.
நிச்சயமாக, நிச்சயம்.
நன்றி மகாராஜா.
நன்றி மகாராஜா.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் ஒரு பைய எடுத்து கொடுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு எதுக்கு?
குருவே,
ஏன் கொடுக்கக்கூடாது? அவரும் பண்டிதர் தானே?
பண்டித ராமகிருஷ்ணா, இந்தாங்க, இது உங்களுக்கு.
மகாராஜா, நீங்க போகலாம் மகாராஜா. உங்களோட எதிர்கால மனைவி காத்துக்கிட்டு இருக்காங்க.
அம்மா தாயே, மகாராஜாவை இதுல இருந்து எப்படி காப்பாத்த போறனோ தெரியலையே.
கொடுங்க கொடுங்க, அள்ளி கொடுங்க.
இன்னும் கொஞ்சம். அழகி, அரசி சித்ராங்கதா.
இங்க இருக்கிற எல்லாருக்குமே பேராசை இருக்கு.
இத பார்த்தா பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தோணுது.
இல்ல தேவி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பண்டித ராமகிருஷ்ணா,
மகாராஜா,
அவங்க உங்களுக்கு கொடுக்கிற பரிசை வாங்கிக்கோங்க. மணப்பெண்ணுக்கு வாழ்த்து சொல்லுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, சித்ரங்கதா அவர்கள் எவ்வளவு பாசத்தோட இதை கொடுக்கறாங்க. தயவு செஞ்சு அதை ஏத்துக்கோங்க.
உங்க உத்தரவுப்படியே ஆகட்டும் மகாராணி. நில்லுங்க, என்ன பண்றீங்க? எதுக்காக குகையுடைய வாசலை அடைக்கிறீங்க? மகாராஜா, இது
பண்டித ராமகிருஷ்ணா, அமைதியா இருங்க, எல்லாம் சரியாயிடும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட உண்மையான ரூபத்தை உங்களுக்கு காட்ட நினைக்கிறேன்.
உங்க ரூபத்தையா? எனக்கு தான் ஏற்கனவே தெரியுமே. நீங்க சமஸ்திபூருடைய இளவரசி. அதிகப்படியான சொத்துக்களுக்கு நீங்க அதிபதி.
அதிகப்படியான அழகியந்தான் காந்த கண்ணழகி. உங்களோட அழகுக்கு ஈடு இணையே இல்லை.
குருஜி என்ன பண்றீங்க? மகாராஜா இருக்காரு.
உங்களை தலைகீழ தொங்க விட்டுருவாரு.
அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு மேல என்ன விஷயம் மிச்சம் இருக்க போகுது உங்களை பத்தி தெரிஞ்சிக்க. அவங்களோட அழகை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மகாராஜா, அது
ஓ, தேவி சித்ராங்கதாவோட அம்மா வந்திருக்காங்க.
வணக்கம் வணக்கம்.
கோடான கோடி வணக்கங்கள் அம்மா. அம்மா, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க தேவி சித்ராங்கதா மாதிரியே இன்னும் நிறைய அழகான குழந்தைகளை பெற்றிருக்கலாம். எனக்கும் கொடுத்து வச்சிருக்கோம். மகாராஜா, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க உங்க மாமியார் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பண்டிதர்களுக்கு தானம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் நீங்களும் மகாராஜாவை ஆசீர்வாதம் பண்ணி பண்டிதர்களுக்கு தானம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா குருவே.
மகாராஜா,
தேவி சித்ராங்கதா குரல் மாதிரி இருக்கு.
நான் தான் சித்ராங்கதா. இதுதான் என்னுடைய உண்மையான ரூபம்.